Cyber குற்றங்களை தடுக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக புதிய செயலிகளை உருவாக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. இதன்படி நம்பகத்தன்மையற்ற சீனாவின் True caller எனும் செயலிக்கு பதிலாக புதிய செயலியை அரசு உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் Cyber குற்றங்களை கட்டுப்படுத்துவதில் மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. நாடு முழுவதும் செல்போன் மூலம் நடத்தப்படும் Cyber தாக்குதல்கள் கடுமையாக இருந்தாலும் பெரும்பாலான குற்றங்கள் காவல்துறையின் கவனத்துக்கு வருவதில்லை. இதுகுறித்து தேசிய இணைய பாதுகாப்பு ஆராய்ச்சி கவுன்சில் இயக்குநர் காளிராஜ் பேசுகையில், டிஜிட்டல் மூலமாக பணம் பறிப்பு, பாலியல் துன்புறுத்தல்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், சட்டவிரோத பணப்பரிமாற்றம், போதைப் பொருட்களின் பார்சல் வந்திருப்பதாக கூறி நூதன மோசடி உட்பட இருபத்தி நான்கு வகையான Cyber குற்றங்களை மத்திய அரசு பட்டியலிட்டுள்ளது. இத்தகைய தாக்குதலுக்கு ஆளாகும் போது National Cyber Crime Reporting Portal அல்லது ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணில் உடனடியாக புகார் தெரிவிக்க வேண்டும். இந்த போர்ட்டலில் இருபத்தி நான்கு வகையான Cyber குற்றங்களின் தன்மை விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. மின்னணு வர்த்தகம் செய்யும் நிறுவனங்களில் இருந்து வரக்கூடிய வாட்ஸ்அப் லிங்குகள் பெரும்பாலும் போலியானவை என்றும், லிங்குகளை கிளிக் செய்தால் அனைத்து விவரங்களும் Cyber கிரிமினல்கள் கைக்கு போய்விடும் என்றும் எச்சரித்தார். தொலைந்த செல்போனை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பதற்கு மத்திய அரசின் Central Equipment Identity Register C I E R என்ற போர்ட்டலில் செல்போனின் I M E I எண்ணை உடனே பதிவு செய்ய வேண்டும். அதேபோல் மத்திய தொலைத்தொடர்பு துறையின் மற்றொரு போர்ட்டலான Sanchar Saathi dot G O V dot in Aadhaar எண்ணை பதிவு செய்தால் ஒருத்தர் பெயரில் எத்தனை சிம் கார்டுகள் உள்ளன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாத சிம் கார்டுகளை செயலிழக்க செய்ய அதே போர்ட்டலில் பதிவிட்டால் அடுத்த ஒரு வாரத்திற்குள் செயலிழக்க செய்யப்படும். சீனாவைச் சேர்ந்த ட்ரூ காலருக்கு பதிலாக மத்திய அரசு Introductions of Calling Name Presentation C N A P என்ற செயலியை மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா மாநிலங்களில் சோதனை அடிப்படையில் செயல்படுத்தி வருகிறது. விரைவில் நாடு முழுவதும் பயன்பாட்டுக்கு வரும் என்றும் இந்த செயலி மூலம் போலி அழைப்புகளில் இருந்து நிச்சயம் தப்பிக்க முடியும் என்று உறுதியளித்தார்.